எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜயோகத்தில் பரமாத்மா தாய் தந்தையரை பின்பற்றுங்கள் என யாரை சொல்கிறார்? பாருங்களேன், இந்த கேள்வியை நம்ம கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே பொதுவாக மனசுல டக்குன்னு வர ஆன்சர் என்னவா இருக்கும்னா, பிரம்மா மம்மாவை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு, இதுல என்ன கேள்வி, இதை பத்தி ஒரு வீடியோ போடுற அளவுக்கு ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு தோணலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக கேட்டுட்டு அப்புறம் நான் சொல்றதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ராஜயோகத்தில் ராஜயோகம் சொல்லிக் கொடுக்கறது ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா. அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜோஹா காடுன்னு சொல்லுது. ஓகேவா? அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு பிறவி, அதாவது ஒரு பிரம்மகுமாரி பிரம்மகுமார் அப்படின்னு ஒரு பிறவி எடுக்கிறது வந்து ஒரு தனி பிறவி அப்படின்னு சொல்றாரு. அதாவது அதே உடல், ஆனால் வேற ஒரு பிறவி மாதிரி பாவிக்கப்படுகிறது. அதாவது இந்த செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கலியுகம்ன்ற வாழ்க்கை முடிஞ்சிடுது, அங்கிறது சங்கமிகம்னு ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரு புது பிறவி அப்படின்னு சொல்றாரு. ஒரு பிறவின்னு எடுத்தான்னு வச்சுக்கோங்க, புதுசாக நமக்கு அப்பா அம்மா இருக்காங்க, கரெக்டாக? இப்போ இந்த பிறவியில எனக்கு ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அப்போ இந்த ராஜயோகம் கற்றுக்கிட்டு முடிச்ச ஏழு நாள் குடிச்சோன்னா நான் ஒரு புது பிறவி அப்படின்னு சொன்னால் எனக்கு யாரு, எனக்கு யார் அப்பா, எனக்கு யார் அம்மா அப்படின்னு வருது இல்லையா? அப்போது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம், இறைவன் தான் நமக்கு நாலேஜ் கொடுக்குறாரு பிரம்மா வழியா, சரியா? அப்போது இறைவன் அப்பா ஆயிடுறாரு. இங்கே ஒரு அம்மா தேவை, அது மீடியம் வந்து பிரம்மா வழியாக தான் நமக்கு இந்த நாலேஜ் எடுக்கிறதுனால பிரம்மா அம்மாவாக பார்க்கப்படுகிறார், அதனால் அவர் அம்மா. ஓகேவா? அப்போ கேள்வி என்ன வருதுன்னா, சிவனும் ஆணாதான் நம்ம பார்க்குறோம், பிரம்மாவும் உடல் ரீதியாக ஆண் தான். அப்போ இது இடிக்குதே அப்படின்னா, சரி, இயக்கத்துக்காக மம்மா என்ற ஒரு பெண்மணியை அம்மாவா பாவிக்கிறோம். ஓகேவா? இப்போ பரமாத்மா அப்பா தந்தை தாய் தந்தையை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது பிரம்மாவை சொல்றாரா மம்மாவை சொல்றாரா அப்படி கொஞ்சம் ஆழமா சிந்திச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆன்சர் கிடைக்கும். ஒவ்வொரு வாணியில ஒவ்வொரு ஆங்கிள் பரமாத்மா வந்து பிரம்மாக்கும் நமக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை மாறி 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 சொல்லுவார். எல்லாமே கரெக்ட் கூட. அப்படின்னு என்ன, இந்த இயக்கத்தினோட ஃபவுண்டர் Brahmakumaris அப்படின்ற இயக்கத்தோட ஃபவுண்டர் வந்து பிரம்மா, அங்க வந்து ஃபவுண்டரா இருக்கார். ஓகேவா? அவரும் ஆத்மா தான். இறைவனுக்கு வந்து இன்னைக்கு பூமியில் எட்நூறு கோடி பேர் நடிக்கிறோம், எட்நூறு கோடி பேர் குழந்தைகள் தான் இருக்கு. நம்ம எல்லாரும் ஆத்மா படி சகோதர சகோதரன்றதுனால பிரம்மா வந்து நமக்கு சகோதரன் ஆயிடுறாரு. ஓகே, மூத்த சகோதரன் ஆயிடுறாரு. சரியா? இந்த மீடியமாக இருக்கார் பரமாத்மாவுக்கு வந்து போகிறதுக்கு. அப்போது அவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, உடல் கொடுத்து அந்த இறைவன் வந்து அந்த குதிரைக்கு சாரதியெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவர் இருக்கார். அவர் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கார் இறைவனுக்கு வந்து போகிறதுக்கு. ஓகேவா? இந்த இயக்கத்தோட அம்மாவா அவரை பார்க்கலாம் பிரம்மாவை. இந்த Brahmakumaris இந்த ஆர்கனைசேஷனில் படைப்பவர் பிரம்மாவா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, படைப்பவர் பார்த்தா இந்த பிராமணர்களுக்கு தந்தைன்னு பார்க்கலாம் பிரம்மாவை. இப்படி ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்பில் பிரம்மாவை கனெக்ட் பண்ணி பார்க்க முடியும். இப்போ இந்த பேசிக் கேள்வி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வெளியில ஒரு விஷயம் பார்த்துட்டு திரும்ப இங்கே வருவோம். வெளியில ஒரு விஷயம்னா என்னன்னா, இப்போ பூமியில நிலம் எவ்வளோ தண்ணி எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு என்ன சொல்லணும்னா, முக்கால் பங்கு தண்ணி கால் பங்கு நிலம் அப்படின்னு சொல்லுவோம். இது உலகமே ஒத்துக்கும், யாரும் வந்து மாற்று கருத்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த கால் பங்கு நிலம்னு ஒன்று இருக்குல்ல, அது நோண்ட நோண்ட என்ன கிடைக்கும்? அதுக்கு அடியிலும் தண்ணி கிடைக்கும். அப்படின்னா என்ன? அந்த நிலமே தண்ணி மேலதான் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஆழமான உண்மை என்ன? ஆழமான உண்மை என்னன்னா, நாலு பக்கமும் தண்ணி தான். அதில் மூணு பக்கம் இருக்கிற தண்ணி விசிபிளாக தெரியுது, நாலாவது பக்கத்துல நிலம் தான் தெரியுது, அதுக்கு அடியில் தண்ணி இருக்குன்றதுனால நம்ம என்ன புதுசு டக்குன்னு சொல்லிடுறோம், முக்கால் பங்கு தண்ணி கால் பங்கு நிலம்னு சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக நாலு பங்கும் தண்ணி தான். ஓகேவா? அப்போ உண்மையிலும் உண்மை எது? நாலு பக்கம் தண்ணின்றதான் உண்மையிலும் உண்மை. நம்ம பார்க்குற பார்வைப்படி முக்கால் பங்கு தண்ணி கால் பங்கு நிலம். இந்த எக்ஸாம்பிள் நம்ம எதுக்கு சொல்கிறோம்? இந்த ராஜயோகத்தில் தாய் தந்தையரை பின்பற்றுங்கள்னு பரமாத்மா சொல்லும் போது மேலோட்டமாக நம்ம இப்படி சொல்லிடுறோம், பிரம்மா மம்மா அப்படின்னு சொல்லிடுறோம். ஆழமாக யோசிச்சா ஆன்சர் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். ஓகே, ஆன்சர் என்ன? யார் தாய் யார் தந்தை? பரமாத்மா தான் நமக்கு இந்த ராஜயோகமே சொல்லித்தர்றாரு. ஓகேவா? அவர் வந்து நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன் வரைக்கும் பிரம்மான்ற ஒரு சரீரம் லேக்ராஜ் என்ற பெரியவரோட உடலில் வந்து இந்த நாலேஜை கொடுத்தார். சிக்ஸ்டி நைனில் பிரம்மா அவ்யக்தம் ஆயிட்டார், நூற்றுக்கு நூறு பாஸ் ஆயிட்டார், ஃபரிஸ் ஆயிட்டார், ஏஞ்சல் ஆயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வயசான பாட்டியோட உடம்புல வந்தார், குல்சார் தாதின்னு பேர், அவர் உடம்புல வந்தாங்க. பிரம்மா சரீர பரமாத்மா சாந்திதாமத்திலிருந்து வருவார், பிரம்மாவை வந்து சூட்சம கூப்பிட்டுப்பாரு. இந்த தாதியோட புருவத்தின் மத்தியில் உட்காந்து இந்த கிளாஸ் எடுத்தார். அது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் வந்தது. டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த தாதி கர்மாதீத் ஆகிறாங்க. ஸோ இப்படி தான் நாலேஜ் கொடுக்கப்பட்டது. ஸோ நாலேஜ் கொடுக்கறது சிவன். ஓகேவா? ரெண்டாவது, இந்த நாலேஜ் என்ன? ஆத்மாவை பற்றி புரிதல் கொடுக்கறது தான் இந்த ராஜயோக நாலேஜ்.
நீங்களும் நானும் ஆத்மா தான், அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை நடிச்சிட்டு இருக்கோம். நம்ம இந்த உடல் எடுத்து நடிச்சு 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 கடந்த அறுபத்தி மூணு ஜென்மமா துவாபர கலியுக காலங்கள்ல உடல்லே நம்மளை புரிஞ்சுக்கிட்டதுனால ஒரு நாள்ல நம்ம நிறைய நேரம் நம்ம உடல்ல தான் புரிஞ்சுக்கிறோம், ஆத்மான்ற புரிதல் வர்றது கஷ்டமா இருக்கும். அப்ப இந்த நாலேஜே ஆத்மாவை பத்தின்றதுனால யார் எப்பவுமே டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் ஆத்மாவா இருக்கிறது பரமாத்மா தான். அப்போ நம்ம வந்து ஆத்ம ஸ்திதியில வரணும்னா யாரை ஃபாலோ பண்ணணும்? பிரம்மாவியா? பரமாத்மாவை ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஏன்னா அவர் எப்பவுமே ஆத்மஸ்திதியில தான் இருக்கார். அவர் நம்மளை உடலாவே பார்க்கறது கிடையாது, அவர் நம்மளை ஆத்மாவா மட்டும்தான் பார்க்குறாரு. அப்போ தந்தையை பின்பற்றுங்கள், தந்தையை பின்பற்றுங்கள்னு சொல்ற இடத்துல நம்ம யாரை இங்க மீன் பண்றோம்னா பிரம்மாவை கிடையாது, சிவனை மீன் பண்றோம். சிவனை ஃபாலோ பண்ணா சீக்கிரம் ஆத்மஸ்திதிக்கு வந்துடலாம். ஆத்மாவை புரிந்து உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்தா ஆத்மால இருக்க பாவம் போகும். இதுதான் மன்மனாபவ. இப்ப புரிஞ்சுதா? இதுல தந்தைன்னு யாரை சொல்றோம்னா ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மாவை சொல்றோம். இதுதான் ஆழத்திலும் ஆழமான ரகசியம். இப்ப தாய்க்கு வரும். யார் தாய்? பிரம்மா சரீரத்துல வந்து சொல்றதுனால பிரம்மா தாயா? அப்படி பார்த்தா முப்பத்தி மூணு வருஷம் தான், nineteen thirty six to sixty nine தான் பிரம்மாவோட சரீரத்தில் வந்து கிளாஸ் எடுத்தது. Sixty nine to two thousand வந்து பிரம்மா கூட்டின்னு வந்து தாதியோட சரீரத்தில் எடுத்தது. இப்போ தாதி அம்மாவா அந்த டைமுக்கு நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு? அப்படிதான் அதை பார்க்கணுமா? இல்லை. அப்போ ஆழமா பார்த்தீங்கன்னா நம்மளோட தாய் யாருன்னா பரமாத்மா சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீமத் தான், உயர்ந்த வழிதான். இதை தான் நம்ம என்ன சொல்றோம், பகவத்கீதை, உண்மையில் உண்மையான பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவத்கீதை தான் அப்படின்னு. எல்லா சாஸ்திரங்களுக்கும் தாய் வந்து இந்த பகவத்கீதை தான். அதுவும் வானிலை பரமாத்மா சொல்லியிருக்காரு. சில வானிலை எப்படி சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரம்மாவுக்கும் தாய் வந்து இந்த கீதை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப பிரம்மா யாரு? நம்ம சகோதரர். அப்ப அந்த சகோதரருக்கும் தாய் யாரு? பகவத்கீதை. இப்ப ஆழமா பார்க்கும்போது உங்களுக்கு எனக்கு தெரியறது என்னன்னா, தந்தை சிவன், தாய் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை. ஓகே, அப்போ இந்த பிரம்மாவையும் அம்மாவும் தாய் தந்தையை பார்க்கறது தப்பா? கிடையாது. அப்படியும் பார்க்கலாம், தப்பெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்களேன், இப்போ நம்மலாம் ஸ்டூடெண்ட்ஸ், யாரு ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணக்கூட ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் எதுக்கு போட்டி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணன் அவருக்கு முயற்சி பண்ணுறோம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் லட்சுமி நாராயணன் அவர் எடுத்துகிட்டு போயிட்டாரு, பிரம்மா எடுத்துகிட்டு போயிட்டாரு, மம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக Paramatma சொல்லி எட்டு லட்சுமி நாராயணன் வருவாங்க சத்தியுகத்தில். ஃபர்ஸ்ட் நாலும் ரெடி ஆயிடுச்சுன்ட்டார். இப்போ உங்களுக்கு எனக்கு இருக்க சான்ஸ் வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு தான். நம்ம அதை ட்ரை பண்ணலாம். அப்போது நமக்கு யாராவது ஒரு ஃபாலோ பண்ண பேர் பாருங்களேன். இப்போ நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது, நான் சொல்கிறது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும்போது ஃபெயில் ஆகிடுவேன். அப்போ நான் தமிழ் ஹிந்தியெல்லாம் படிக்க வேண்டியது, ஹிந்தியெல்லாம் சொல்லி தரதுக்கு வீட்டில் ஆள் இல்லை, ஹிந்திலெல்லாம் ஃபெயிலே ஆகிடுவேன். பாஸ் ஆகிறத பற்றி நான் ஃபீல் பண்ணதே கிடையாது.
என்னுடைய புரிதல் வந்து உங்களுக்கு ஒரு காமெடியாக இருக்கும். நான் ஒரு சப்ஜெக்டில் வந்து கம்மியாக மார்க் எடுத்துட்டேன், ஃபெயில் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வருத்தப்பட்டதும் இல்லை, நல்ல மார்க் எடுத்ததுக்கும் வருத்தப்பட்டதும் கிடையாது. என் கூட படித்த ஒரு ஃப்ரெண்டு, இது ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் கிடச்ச ஞானோதயம். ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து எங்கிட்ட சொல்கிறான், டேய் நீ நல்லா படிப்படா, ஏன் நல்லா படிக்க மாட்ற, எழுதி பாஸ் எடுத்து ரேங்க் எடுக்க வேண்டியதானே. நான் கேட்டேன் ரேங்க்னா என்ன அப்படின்னு கேட்டேன். எப்போ ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் கேட்குறேன். அவன் தான் கிளாஸில் ஃபஸ்ட்டு. அப்போ சொன்னான், பாரு நான் எல்லாத்தையும் மார்க் எடுத்து நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கேன்ல. நான் சொன்னேன் ஒன்றுன்றது சின்ன நம்பர் தானடா, நம்ம நாற்பது பேர் இருக்கோம், அதில் ஒன்றுன்னு என்ன, நீ தான் ஒன்றுன்றது சின்ன நம்பர், அது கரெக்டா, ஒன்றுன்றது நம்பர் படி சின்னது, ஆனால் கிளாஸ்லேயே எல்லாரோட அதிகமான மார்க் எடுத்த முதலாவது ஆள் நான் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னான். ஓஹோ அப்படியா. அப்போ இந்த ரேங்க்ல பார்த்தீங்கன்னா நாற்பது கீழே எடுத்தால் ஃபெயிலு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நாற்பதுன்னு போட்டுட்டு மார்க் எடுத்து அது கீழே எடுத்தால் முப்பத்தஞ்சுன்னு எடுத்து முப்பத்தஞ்சு போட்டு அது ரெட்டு கலரில் போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன, ஃபெயிலுன்றதை உணர்த்துறதுக்காக ரெட்டிங்கில் போடுவாங்க. நான் என்ன நினச்சேன்னா, நம்மளோட புத்தால் தந்து எங்கள் டீச்சரால் கண்டுபிடிக்க முடியல, அதனால மார்க் கம்மியாக போட்டான், இப்படிலாம் புரிஞ்சுக்கிட்டேன். அவள் ஃப்ரெண்டு தான் எடுத்து சொல்கிறான், இதுதான் கரெக்டு, இப்படி தான் பண்ணணும். அதுக்கு அடுத்த எக்ஸாமில் நான் ஃபோர்த் ரேங்க். அதுக்கு அடுத்த எக்ஸாம் ஏன்னா இவன் சொன்னதுக்கப்புறம் இப்படி தான் மார்க் எடுக்கிறாங்க, இப்படி தான் அப்போ தான் படிக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படிலாம் தெரிய வருது. அப்போ அவன் அப்போவே ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேயே சொல்லுவான், தேர்ட் ஸ்டாண்டர்டில் படிக்கிற சயின்ஸை நீ ஒழுங்காக படிச்சிருந்தா ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் யூஸ் ஆகும்னு சொன்னான். நம்ம அப்படி படிக்கல, செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாம் எது படிச்சோமோ அதெல்லாம் மறந்துடுச்சு அந்தந்த காலகட்டத்தில். இப்போ இவன் சொன்னால் ரியலாகவே ஞாபகம் வச்சுக்கிட்டேன்னா அடுத்தடுத்த வருஷத்துக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ எனக்கு நல்லா படிக்கிற பையனாக மாற்றினது அவன் தான். அதே மாதிரி இந்த ராஜயோகத்தில் நம்ம இங்கே ஃபஸ்ட் ரேங்காக எடுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் மார்க் வரணும்னா, இங்கே யாராவது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கவங்கள ஃபாலோ பண்ண புத்தல் தான் கரெக்டாக. இங்கே யார் ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வராங்க? லக்ஷ்மி நாராயணன். இந்த பிரம்மாவும் மம்மாவும் தான் ஃபர்ஸ்ட்ல பாஸ் ஆகிறாங்க. ஆக்சுவலி லக்ஷ்மி தான் ஃபர்ஸ்ட் பாஸ் ஆகிறாங்க, மம்மா தான் ஃபர்ஸ்ட் பாஸ் ஆகிறாங்க, செகண்ட் தான் பிரம்மாவே. அப்போ அவங்கள ஃபாலோ பண்ண தப்பு கிடையாது இல்லை. இந்த இயக்கத்தினுடைய தந்தைன்ற பேர்ல பிரம்மா வந்து அப்பான்னு பார்க்குறோம், அதனால ஃபாலோ ஃபாதர் ஃபாலோ மதர் அப்படின்னு பிரம்மாவையும் அம்மாவையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆங்கிள் பரமாத்மாவை நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக பார்க்க முடியாது கரெக்டாக. ஆனால் பிரம்மாவை ஸ்டூடெண்ட்டாக பார்க்கலாம், மம்மாவை ஸ்டூடெண்ட்டாக பார்க்கலாம். நானும் ஸ்டூடெண்ட் தான், நீங்களும் ஸ்டூடெண்ட் தான். அப்போ ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற நம்ம யாரை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம்னா, இனி ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்த்து பாஸ் ஆகலாம் பார்க்கலாம் அப்படின்னு நினைவு வந்ததுன்னா இந்த பிரம்மா அம்மாவும் நீங்கள் நானும் ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? இவர் இந்த இயக்கத்தின் தந்தைன்றதுனால ஃபாலோ ஃபாதர் அப்படின்னு வரும்போது பிரம்மாவையும் குறிக்கும், அதில் தப்பு கிடையாது. ஓகே. ஆனால் நமக்கு வந்து உண்மையிலும் உண்மைன்னு ஒன்று தெரிஞ்சிருக்கணும்ல. முக்கால் பங்கு தண்ணின்னு சொல்கிற இடத்துல ஆக்சுவலாக நாலு பக்கமும் தண்ணின்ற உண்மை தெரிஞ்சிருக்கணும்ல. அதே மாதிரி இங்கே ஃபாலோ ஃபாதர் அப்படின்னு சொல்கிறது ஆத்மாவின் தந்தையை ஃபாலோ பண்ணாதான் நம்மளும் ஆத்ம ஸ்திதிக்கு போக முடியும். அதனால் தந்தை அவர் தான். தாயின்றது உங்களுக்கு என்னையும் வழி நடத்தி கொண்டு போகிறது வந்து இந்த ஸ்ரீமத்து தான். பரவாயில்ல, யார் ஒருத்தர் ஸ்ரீமத்துபடியே போகிறாங்களோ அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் பரமாத்மா கிட்டே கிடைக்குது. அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஜவாப்தாரின்றார் பரமாத்மா. ஓகே சரி. அப்போ உண்மையிலும் உண்மையான விளக்கம் பிரம்மாக்கு என்ன? ஃபவுண்டர்னு பார்க்கணுமா, அம்மான்னு பார்க்கணுமா, அப்பான்னு பார்க்கணுமா? எல்லா வழியிலையும் பார்க்கலாம் அவரை. சில வாணியில பரமாத்மா சொல்லி செருப்புன்றார், புரோக்கர்ன்றார் பிரம்மாவை. இப்படி நாலு ஒரு அஞ்சாறு ரிலேஷன்ஷிப்ல சொல்லிட்டு இருக்கார். ஒரு வாணி ஃபுல்லா அதை பத்தி மட்டுமே வந்திருக்கு. பிரம்மாக்கும் நமக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்னன்னு சொல்லி ஒரு பாபா வாணியில சொல்லியிருக்காரு. அப்ப பிரம்மாவை எப்படிதான் பார்க்கணும்? கடைசியா ஏதாவது ஒண்ணு மேஜரா சொல்லணும்ல, அது என்ன சொல்லுவீங்கன்னா, நம்ம என்ன சொல்றோம், இந்த அவ்யக்த வாணியெல்லாம் எப்படி எடுக்கிறார் பரமாத்மா? பாப் தாதா அப்படின்னு சொல்றோம். பாப் தாதானா பாப்னா இறைவன், தந்தை, பாப்னா அங்க அப்பான்னு அர்த்தம். அது சிவனை குறிக்குது. தாதானா மூத்த சகோதரன்னு குறிக்குது. அது யார் குறிக்குது? பிரம்மாவை குறிக்குது. ஸோ எல்லா ரிலேஷன்ஷிப்பும் பிரம்மா பத்தி பேசினாலும் பிரம்மா நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தா அவர் நமக்கு மூத்த சகோதரன் அந்த ரிலேஷன்ஷிப்ல வேணும். ஒவ்வொரு ஆங்கிளும் நீங்க வேற வேற கனெக்ஷன் அர்த்தம் சொல்லிக்கலாம், சரியா? ஸோ ஆழமான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாலோ ஃபாதர், தாய் தந்தையை பின்பற்றுங்கள் சொல்றது வந்து தந்தைன்றது சிவனை குறிக்குது, தாய்ன்றது ஸ்ரீமத், அதாவது அந்த பகவத்கீதை குறிக்குது. பரமாத்மா சொல்ற ஸ்ரீமத் பகவத்கீதை, பக்தியில வியாசர் சொன்னது கிடையாது, ஓகேவா? ஸோ பிரம்மா நமக்கு மூத்த சகோதரர். இது ஆழமா போய் பார்க்கும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விடயம். இது வந்து நானும் ஒரு சகோதரரும் பேசும்போது அவர் எனக்கு நிறைய கொடுக்கும்போது இன்புட்டாக கொடுத்தது, which is right. அதனால தான் நான் வீடியோவில் அதை அங்கீகரித்து நான் இந்த வீடியோலையும் போடுறேன், சரியா? உங்களோட தாட் என்ன? தாய் தந்தையை பின்பற்றுங்கள் அப்படின்னா நீங்கள் யார் தாயின்னு நினைக்கிறீங்க, யார் தந்தைன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதுக்கு நீங்கள் நம்புற காரணத்தையும் போடுங்க. இப்போ நான் எதெல்லாம் சொன்னனோ அதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச காரணங்கள், நம்பிக்கைகள் எல்லாம் நான் வந்து புட்டு புட்டு வச்சுருக்கேன். நீங்களும் அதை சொல்லணும். சும்மா கண்ணு மூடித்தனமாக நான் இவரை அப்பான்னு சொல்கிறேன், இவங்க அம்மா சொல்கிறேன்னு அப்படி மொட்டையாக போடக்கூடாது. காரண காரியங்களோட நீங்கள் போட்டிங்கன்னா நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.